அது காயர் போட்டு எடுக்கிறதுக்குள்ள பெருமை
போடா திருடா, சும்மா போடா.
இங்கே இறங்குடா.
கொஞ்சம் உஷாரா இல்லையா?
ஏய் ஒத்த அட அட்டத்திலே கொண்டு குத்தி போட.
ரொம்ப ரொம்ப கிட்டத்தில் போயிடறாங்க. அந்த இது டீப்பு சரியில்லை.
ஆமாம்,
அது ஒன்றும் பிரச்சனை இல்லை.
மனே தள்ளிக்கோங்க மனே.
எடுத்துக்கிடுச்சு அது.
யாரு நம்ம பொண்ணு எடுமா?
பின்னாடி சுத்துக்கடா, அப்படி சுத்துக்கடா.
இந்த எடுக்கிறாங்க.
யார் எடுக்கிறது?
இந்த சிரஞ்சீவி யார்கிட்ட போனேன்?
நான் எடுக்கிறேன். நான் இந்தா எடுக்கிறேன்.
அங்கிட்டு பின்னாடி வரும்போது ரொம்ப லாபமாக போனேன்.
யார்ட்டு பொண்ணா நீ எடுக்கிற?
நாங்கள் ரெண்டு பேரும் எடுத்துக்கிட்டு இருக்கோம்.
இந்த இந்த இந்த
நான் எம்மா பண்ணுன்றா?
தட்டி விடு,
இந்தாடா
இந்தா இவ ஆயாட்டு பொண்ணு.
ஆடு பண்ண எடுக்க வேணாம். சரி எடு எடு எடு.
இறங்கி விடு. சும்மா போ. மாடு நல்ல மாட்டுக்கிட்ட போகாம அப்புறம் என்ன வந்தது?
கொஞ்சம் உஷாரா இல்லையா?
மாறு வம்பு. ஆ அப்படி சுத்துடா.
விளையாது விளையாது, அது அது விளையாது, அது விளையாட நோக்கம் இல்லை.
ஏய்
அதெல்லாம் அவ்வளோதான்டா. அது மொதல் விழுகிறது மட்டும்தான்டா.
இன்னும் விளையாது, இன்னும் விளைய மாட்டாது.
இன்னும் முடியாது.
ஏய் ஆமாடா, அதையும் பார்த்துக்குங்க.
கொஞ்சம் கிட்ட மாத்திரம் உஷாரம் இல்லைங்க.
கேள.
அதெல்லாம் அசால்ட்டா போவேன்.
கொஞ்சம் உஷாரா போய்க்கிறீங்க.
என்ன விளையாடுறதுக்கு முன்னாடியே டவுசர்
ஆய் டக்குன்னு வந்துடும் அது.
ஏய் கீழே கல்லு கிடக்கான்னு பாருங்கடா மகன்.
கிழிஞ்சிருச்சு, மஞ்சள் டவுசர்.
ஆடு விளாண்டுக்கிட்டு இருக்காங்க.
ஏய்
இப்போ விளையாடு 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 விளையாடு.
விடு விடு விடு, எந்திரிக்கட்டும் எந்திரிக்கட்டும்.
எந்திரிச்சா தான் வைக்கணும்ப்பா,
விழுந்தாத்தான் ரோசம் வரும்.
விழுந்தா தான் எந்திரிப்பா.
சும்மா மேலாப்புல சுத்துற மாட்டேன். அது
ஒழுங்கா ஆடுறா டேய். யாரும் எடுக்கிறேன்,
ரெண்டு பேருமே எடுத்துக்கிட்டு இருக்கோம்.
ஒழுங்கா எடுங்கடா. தண்ணி நின்றுச்சு, இன்னும் அந்த இதுக்கு வந்துடும் அது.
ரெண்டு கேமராமேன், ஒருத்தர் ஃபோட்டோ எடுக்கிறாரு, ஒருத்தர் வீடியோ எடுக்கிறாரு.
இன்னும் விளைய மாட்டாது.
ஆனால் ரெண்டு பேருமே வீடியோ எடுக்கிறோம்.
எல்லாம் ஒரே பக்கமாக போகாதீங்க, ஒரே பக்கமாக போகாதீங்க.
ஏய் ஏன்டா ஒரு பக்கமா போறீங்க?
பின்னாடி வாயா.
ஏய் அட்ரா.
ஏய்
ம்
இப்பதான் ஓடுது.
உடஞ்சிடும் பார்த்து.
ஒரு பக்கமா போதியடா.
நரி போயிட்டாங்களே, நரி சுத்துற. சார் நல்ல மனுஷன்.
எங்கே போயிட்டானா?
எங்கடா நரி?
ம் நரி போயிடுச்சு.
நிறைய அந்த
எங்க
நேரம் ஆகுதுல, அதனால கிளம்பிடுச்சு.
உசுரெலாம்
எவ்வளோ நேரம்னு வந்துடும் வந்துடும்.
எங்க போயிடுச்சது?
எங்க இல்லை வரேங்க சித்தப்பா.
சாப்பாடு வாங்க போயிருக்காங்களா? உங்களுக்கு பசி பின்னி சாப்பிட.
ஒழுங்கா இருங்கடா டேய். நீ மாட்டை பார்த்தியாடா?
என்னடா
நீ எங்கடா பார்க்குற? மாட்டை பார்க்குறியா வீடியோ பார்க்குறியாடா?
ஏன்டா நீ ஏன்டா எல்லாத்தையும் பயமுறுத்துற?
டேய் ஓய் இங்கோடா, உங்க அண்ணன் எங்கடா?
கையை வைக்காத வாயில.
போட்டு வரேன்னு நினைச்சீங்களா?
ஓய்
நேற்று வலிச்சு நக்கிட்டு வந்திருக்கேன் ரெண்டு காலையும்.
இரு இரு இரு, நான் எடுத்துறேன் எடுத்துறேன்டா எடுத்துறேன்டா. உனக்கு எடுக்க தெரியாதா?
திரும்ப போய் வலிச்சு நக்கிட்டு உள்ள வரும் போயிடுச்சா?
ஓய் மிது, உங்க அண்ணன் எங்கடா?
நல்ல இது ஆழம்டா.
பின்னாடி வாங்கடா.
இதாச்சும் மேய்ச்ச இது கிழிஞ்சு வச்சு சரியா போயிரு. இதுல
ரொம்ப வாழை பிடிச்சி இழுக்காதீங்க. ஏய் ஏய்
ஏய் ஏய் அடே ஏய் ஏய்
ஏய் வாழை இல்லை, வாழை வாழை வாழை
ஏய்
ஸ்டாலினு கொஞ்சம் வந்தானா விளைவிக்க அது வந்து உன் மேல இடிச்சு
போடு. அமுக்கி
மிது இங்கிட்டு வா, இங்கிட்டு வந்து உட்காரு.
ஏய்
அவன்கிட்ட வாங்கி எடு. நீ வேகமாக சுருட்டி பண்ண டபக்குன்னு.
வேற பின்னால நிக்கிறது வந்து ஸ்டெடியா நிக்கிற கயிறு வரும்.
ஏய் கயிறு வந்துரும்டா.
எப்பவுமே பெரிய ரொம்ப கிட்ட நெருங்காதீங்க.
வராது வராது, கயிறு இருக்கு.
தண்ணி குடிப்பா, தண்ணி குடிப்பா, தண்ணி குடிப்பா, தண்ணி குடிப்பா.
அது டேப்பு அது.
அது
இல்லை, இப்போ இப்போ தண்ணி குடிக்கல.
கொஞ்சம் அது ஒத்த இது பண்ணிவிடும். அந்த கவசம் காலில் நம்மளே இது பண்ணிவிடும்.
காலு பின்னி விட்டுரும், வடம் பின்னி விட்டுரும்.
ஆள் இருந்தா நேரம் வாழை டேய் பேசாம நில்றா. டேய் அதான் சுத்துறா சுத்துறா, அந்த சைடு போடா, பின்னாடி போடா, இங்கே அந்த சைடு. கையை ஏற்றி விட்றா பிரவீன், இவனே வெற்றி. மாட்டை திருப்புடா, முகத்தை வந்து திருப்புடா.
கொஞ்சம் உஷாராங்க. கொம்பு இருக்கு, அந்த கொம்பை டேப்பர் எடுத்து காலத்துக்கு ஒரு காலத்துக்கு ஒரு லூஸ் ஆயிடுச்சு பிரவீன் ஸ்டாலினு. காலத்துக்கு ஒரு லூஸ் ஆயிடுச்சு அவரு. அவளை இறுக்கி கட்டினேன்.
வேண்டாம், கீழே விழுந்தாண்டா.
தேஞ்சு வச்சா தேஞ்சு போச்சா? தேஞ்சு போச்சா?
ஏய் தண்ணி வேணாங்க.
தேஞ்சு போச்சா?
மாடு அடிச்சு கீழே விழுந்து.
ஐயோ எட்டு வை, சும்மா வைடா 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 கமலா வைடா, அப்படி வைடா, பயப்படாதடா, போடா சுத்துறா, போடா பின்னாடி சுத்துறா.
அப்படி அனுப்பல கரெக்டா.
வைடா முன்னாடி கை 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 நீட்டா, கை நீட்டா, கை நீட்டா, வரட்டுமா முன்னாடி வரட்டுமா?
கை நீட்டியா கை நீட்டியா, ஆ அப்போ சுத்த விடு சுத்த விடு, மாடை சுத்த விடு, நிக்க விடக்கூடாது மாடை.
ஆ சுத்த விட்றா மாடை, சுத்த விட்றா.
சந்தோஷ் வச்சிருக்கியா? சந்தோஷ்
ஒத்த அது ஒத்த
ஏ தள்ளுங்கய்யா. யோ
அங்கே தள்ளி தள்ளிங்களா? இன்னைக்கு வேலை இல்லையாப்பா இங்கே சந்தனாவில்?
டேப் வச்சு நீ ஒழுங்கா டேப் அடிக்க.
ஐயோ ஐயோ
ம் கால் ஒத்த. ஆ வக்கீல் போட்டு வா. இன்னைக்கு வக்கீல் போட்டு வா. ஆ ஆ இங்கே இருக்கு.
அவனு போறா போறா.
கயரா கயிறு வேணுமா?
சுத்த விடுறா, இன்னொரு சுத்து சுத்த விடுங்க.
உட்காரு, இதில் உட்காரியா? கயிறு மேலே உட்காருங்க. ம் வீட்டுக்கு போறியா? வீட்டுக்கு யார் கொண்டு வேணா மாடு பிடிச்சோம்ல.
கூட பாக்குது. ம்
ஆளுக்குள்ளே அடிச்சு ஆளுக்குள்ளே கடந்துக்கிட்டு உள்ள விட்டு நாமளும் குத்திக்கல குத்திக்கிட்டு.
சுத்தியா சுத்தியா
இன்னைக்கு தானே முத மொதல் தானே
அங்க போயிட்டு போடுறா இங்க வாங்க வாப்பா.
அங்கிருந்து ஓடுறானே அவன்.
இல்லடா மாட்டேன் இல்ல, பின்னாடி பின்னாடி போடா. டேய் போடா, வாளுக்கு போடா. எவனும் வாழை இன்னும் இன்னத்தையும் தொடவே இல்லை. டேய் டேய் வாளுக்கு இன்னும் போகவே இல்லை. எவனும் வந்து வாழை இன்னும் தொடவே இல்லை. நான் பார்த்துக்கிட்டே இருக்கேன்.
ஆற்றுல இருக்கு பாரு, ஒன்றும் பிரச்சனை இல்லை. மேற்கொண்டு
டைம் என்ன?
அவன் பசியில கிடக்குறான்.
வைடா டேய், பின்னாடி வாழ வைடா.
நக்கிட்டு தான் இருக்கு.
ஆ சுத்துறா டேய், பின்னாடி ரெண்டு நாலு பேர் இங்கிட்டு வாடா, நாலு பேர் இங்கிட்டு போடா.
அது எனக்கு தெரிஞ்சுதானே நான் போனேன். இந்த ச சைஸு சரியில்லை அப்படின்னாலும் அங்கிட்டு போனேன். ஏன்டா எவன் எப்படின்னு எனக்கு தெரியாது.
இல்லடாப்பா மாடு வரும், அங்கேயாண்டா வரேன், அங்கேயாண்டா மாடு வர்றேன்.
வெயிலில் உட்காந்து சாப்பிடல, அப்படியே உட்காந்து சாப்பிட்டியா?
இல்லடா மாட்டை இல்லடா,
சும்மா சாப்பிடு. அங்கிட்டு போனால் அந்த கிணறு ஒன்று இருக்கு,
ஆடுறாங்க ரெண்டு பேரு.
மாட்டை இல்லடா, ரொம்ப வைடா.
பயமாக இருக்கு. சாப்பிடுங்க. சாப்பிட்டீங்களா?
டேய் ரொம்ப வைடா,
ஏய் சும்மாடா. ஏய் ஏதோ பண்றியால நீ போனியா? அப்ப பேசாம இரு. அவன் போறால.
வைடா, இல்லடா, கைத்த இல்லடா.